Hello friends, welcome back to VM lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வீட்டில் இருக்க கவரிங்ஸ், அது வளையலாக இருந்தாலும் சரி, செயினாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, கருத்து போயிட்டா அதுக்கு ஒரே ஒரு ஐடியா, சூப்பரான ஐடியா. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதிச்சோடனே எலுமிச்சை பழத்தை கட் பண்ணதை அப்படியே புழிஞ்சு விட்ருங்க. நான் சின்ன பழமாக இருக்கனால அதை நல்லா புழிஞ்சு விட்டு அதையும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அப்பப்போ கொஞ்சம் நல்லா கொதிச்சோன்னே கிண்டி விட்டு இந்த ப்ரெஷ் வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. எல்லா பக்கம் அது ஸ்ப்ரெட் ஆகட்டும் அந்த கொதிக்கிறது. அதுக்கப்புறம் என்ன செய்றீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட்டை வச்சு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ங்க. நல்லா தேய்க்கும் போது வந்து டஸ்ட் எதுவும் இருந்தனாலும் கூட இதை வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் வளையல் எதுனாலும் பண்ணலாம். ஸோ நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நான் அப்படியே தண்ணியில் இருக்கும்போது உங்களுக்கு ப்ரெஷ் வச்சு அப்படியே கலர்னு பார்த்தீங்களா? அப்போவுமே பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு ஆகிட்டு, நம்ம இருந்தாலும் பேஸ்ட் வச்சு நல்லா தேய்க்கும் போது வந்து அந்த கருப்பு எதுவுமே தெரியாது, சூப்பராக இருக்குது. நல்லா நம்ம வாங்கின புது நகை மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அந்த தொடச்சதுக்கப்புறம் ஈர துணியை வச்சு லைட்டாக ஒத்தி எடுத்துக்கோங்க. ஒத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேங்க, நம்ம கடையில் புதுப்பிச்சு கொடுத்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.